எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். என் பேர் பொன்னுத்தாய், திருநெல்வேலி பக்கம் கிராமம் உக்கரங்கோட்டை. அதாவது வாய்ப்புன்றது வந்து எப்படி சொல்கிறது, சினிமாங்கிறதே கஷ்டம்தான். ஆனால் கஷ்டத்துலேயும் 4 மணிக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தந்து இன்றைக்கி நான் ஷூட்டிங்க்கு வரேன்னா 4 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்குள்ளே படத்துக்கு பஸ் ஏறி 6 மணிக்கு ஸ்பாட்டில் நிற்கணும்னு சொல்கிறாங்க. தப்பு இல்லை, சொல்கிறது தப்பு இல்லை. அந்த 6 மணிக்கு கரெக்டாக போய் நிற்க மக்கள் சாயங்காலம் 6 மணிக்கு பிரேக் சொல்கிறாங்க. 6 மணிக்கு பிரேக் சொல்லி உடனே கிளம்புறது கிடையாது. எப்பவுமே 7 மணி ஆக்கிடுறாங்க. அப்புறம் இருப்பிடத்துக்கு வர்றதுக்கு, அந்த லொக்கேஷன்லேருந்து இருப்பிடத்துக்கு வர்றதுக்கு நைட்டில் 9 மணி 10 மணி ஆயிடுது. வீட்டில் பேச முடியல, செல்லு பேசக்கூடாதுன்றாங்க. ரைட்டு, செல்லு பேச வேண்டாம். 10 மணிக்கு அப்புறம் வீட்டுக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவ்வளோ லேட்டாக இப்போ பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாமே வீட்டில் போட்டு வந்திருப்பாங்க. இந்த கஷ்டத்துலேயும் க்ரௌடு ஆட்களையும் அதான் செய்தாங்க, கம்பெனி ஆர்டிஸ்ட்டும் அதான் செய்கிறாங்க. என்ன பண்ணுதாங்க, நாங்கள் சென்னையில் உள்ள மெம்பர்ஷிப்புக்கு தான் மோர் கொடுப்போம், நாங்கள் சென்னையில் உள்ள மெம்பர்ஷிப்புக்கு தான் ஜூஸ் கொடுப்போம் அப்படிங்காங்க. க்ரௌடு மக்களை ரொம்ப தள்ளி வைக்காங்க. அது தப்பு. விஜயகாந்த் ஐயா சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நிரந்தரமான சாப்பாடு, எல்லாருக்கும் நிரந்தரமான ஜூஸு, எல்லாருக்கும் நிரந்தரமானது எல்லாமே செய்யணும். அதுதான் ப்ரொடியூசரோட மேனேஜரோட ஒர்க் பண்ணுறதுக்கு அர்த்தம். அது இல்லாமல் கம்பெனி ஆளுக்கு கார்டு எடுத்தவங்களுக்கு ஒரு பார்வையும் க்ரௌடு ஆளுக்கு மக்களுக்கு ஒரு பார்வையும் பார்க்கறது நியாயம் இல்லைன்னு என்னுடைய கருத்து. அது வந்து ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வீட்டில் போய் புருஷன் ஒரு குடிகார புருஷனாக இருப்பான், இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்டு அடிப்பாங்க. அப்படியெல்லாம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்காண்டி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்துறாங்க. அதுக்கான பதில், அதுக்கான சம்பளம் நீங்கள் யூனிட்டில் என்ன வாங்குறீங்களோ, நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஏஜென்ட்லாம் கஷ்டப்படுறீங்க, எங்களுக்கு தெரியுது. 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லாரும் உசுப்பி விடணும், பஸ் ஏற்றணும், கணக்கு வழக்கு பார்க்கணும் இருக்குது. உங்கள் தேவை சம்பளத்தை கிரௌடாளுக்கு 500 ரூவா வாங்குதியா, 200 ரூவா நீ எடுக்கிறியா, 300 ரூவா கையில் கொடு ஒழுங்கா. ஏன் கொடுக்கல? இதெல்லாம் நான் தட்டி கேட்க போய் தான் நானும் ஒரு நேரத்தில் ஏஜெண்டாக தான் ஆளாலாம் கூட்டி போய்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் நான் கேட்க போய் தான் சம்பளம் கேட்கறது, அப்புறம் பிள்ளைகள்கிட்ட தேவையில்லாத மற்ற இல்லீகல் வார்த்தைகள் பேசுகிறது, என்ன இந்த தவறுகள்லாம் நிறைய நடக்கு. இதில் நான் என்னென்னா ஸ்ட்ரைட்டாக பேசிடுவேன். என்னத்துக்கு எதை என்ன பேசினேன், இப்படி நம்பர் வாங்குதேன், எனக்கு தெரியும். நான் 2 வாலிய பிள்ளைய கூப்பிட்டு போனால் எனக்கு தெரியும் நம்பர் வாங்கி இனிமேல் அந்த பொண்ணு தான் எங்கள் கூட சேராது, என் கூட வந்துருன்றானுங்க. ஏன் நான் தான் கரெக்டாக பேசுகிறேன்ல.
சின்ன படங்கள்லையா பெரிய படங்களையா?
பெரிய பெரிய படத்துகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் இது நம்ம பேர்மலா வரமாட்டேக்கு விஜய் சேதுபதி சார் படம் கணவர் ரணசிங்கத்தில், அப்புறம் நிறைய படத்துகளெல்லாம் சம்பளத்தை மருது படத்தில், என் மருது படத்தில் எடுக்கட்டும், வினோத்து தான் வேலை ஆகினார். சொன்னது அறிமுகப்படுத்தினது தர்மர் அண்ணன், அதுக்கு வேலை வாங்கினது வினோத்து. எவ்வளோ சம்பளம், அதாவது வவுச்சரில் கையெழுத்து போட்டு சம்பளத்தை கொடுங்கய்யா வவுச்சரில். அதில் நான் பெருமையாக சொல்லிக்கிறது தர்மரண்ணனை சொல்லுவேன். தர்மரண்ணன் ஒரு ஏஜெண்டாக இருந்தால் கூட அவர் கையில் சம்பளமே வாங்க மாட்டார். அவர் கூட அண்டாக்கானும் படம் 55 நாள் தேனியில் சினையாரட்டி அம்மாவோட பண்ணியிருக்கேன் நான்.
சனிக்கிழமை நான் சம்பளம் கையெழுத்து போட்டு நாங்கள் வாங்கினா 1000க்கு 300 ரூபா வச்சு நாங்களே கையில் கொடுத்துருவோம் அவருக்கு. அவர் சம்பளம் வாங்க மாட்டார், நாங்கள் தான் சம்பளம் வாங்குவோம். அவர் அந்த மாதிரி ஒரு தப்பான அந்த ஏதோ சினிமாவுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டாக தாலியா அதெல்லாம் கேட்க மாட்டார். அந்த எழுத்தை பற்றி பேச மாட்டார். ஆனால் மற்றவங்க எல்லாத்தையும் அந்த சில பேர்ட்டெல்லாம் அது இருக்குது. யார் பேரையும் நான் சுட்டி காட்ட விரும்பலை.
அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது பெரிய படத்துலையும் நடக்குதாக்கா? நம்ம இங்க மதுரையில் மட்டும் தான்
அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை சார் தம்பி, அதை நான் சொல்ல விரும்பலை. அது அவங்கவுங்க இஷ்டம், அதை நான் பேச மாட்டேன். ஆமாம், அதனால சம்பளத்தை கரெக்டாக கொடுங்க. சம்பளம் உழைக்கிறாங்கல்ல கிரௌடு மக்களுக்கு ஒழுங்காக சம்பளம், அந்த 300 ரூபா சம்பளத்தை கரெக்டாக கொடுத்து பஸ் சார்ஜ் கொடுத்து டயத்துக்கு 6 மணிக்கு பஸ் ஏற்றி விட்டா தானே சார் அவங்க 7-8 மணிக்கு அது வீட்டில் போய் பொண்டாட்டி பிள்ளை புருஷனுக்கு சோறு கொடுக்க முடியும். 8 மணி 9 மணி ஆக்குது. அப்படி காற்று கிடந்த சம்பளத்தை ஏன் ஒழுங்காக கட்டாமல் நீ மட்டும் உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு பில்டிங்கெல்லாம் கட்டுற, வீடு கட்டுற, நீ நல்லா இருக்க, 2-3 வீடு வச்சுருக்க, தெரியாதுன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் கேட்ட பொண்ணு தாய்னா இப்போ ஆடிஷன் நடக்குன்னு சொன்னால் என்னை கூப்பிட மாட்டாங்க. அது நிறைய பேர் இருக்காங்க, கூப்பிட மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. எனக்கு குற்றாலத்தில் ஒரு தங்க பொம்பளை ஏஜென்ட் வேலை பார்க்காங்க, அவங்க கூப்பிட மாட்டாங்க. இங்கே எடுக்கட்டும் 2-3 பேர் இருக்காங்க, கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா நியாயம் பேசுறவங்களுக்கு காலம் கிடையாது. அதில் தைரியமாக பேச வேண்டியது பெண்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடியது, பயப்படாது. இன்றைக்கி என்ன நம்மளை கூப்பிட மாட்டாங்களேன்னு பயப்படாதீங்க. நமக்கு திறமை இருந்தால் வரும் படம். நமக்கு நம்ம ஒரு படத்தில் நல்லா நடிச்சிருந்தோன்னா அடுத்து நமக்கு வரும், வராமலாம் இருக்காது. அதுக்கு நீங்கள் பயந்து போய் ஐயோ நமக்கு படம் வாய்ப்பு கிடைக்கணுமே இதை அது சரின்னு சொல்லாதீங்க. சம்பளத்தை கீழே வையா அப்படின்னதுக்கு அப்புறம் வண்டியில் ஏறுங்க. அப்படி சம்பளத்தை கொடுக்கல அப்படின்னா யூனிட்டுக்கு சொல்லுங்கள், யூனிட்டில் அங்கே சொல்லுங்கள், மேலே வரைக்கும் சென்னை வரைக்கும் சொல்லதுக்கு முடியும். அப்படி நான் சொல்லி கொடுத்த ஒரு விஷயத்தில் நான் சொல்லி கொடுத்த விசுவாசத்தில் ஒரு வேலையை பார்த்துட்டேன். அதனால தான் என்னை கூப்பிட மாட்டாங்க, அதையும் சொல்லுவேன். எல்லாரும் நல்லா நடிக்கணும், நல்ல திறமையாக வரணும். தயவுசெய்து மேனேஜராக இருக்கட்டும், ஏஜெண்ட்டாக இருக்கட்டும், பெண்களை நல்லபடியாக வழி நடத்துங்க. ஷூட்டிங் கூப்பிடுவீங்க, உங்கள் வீட்டு பொம்பளைங்களா நினச்சி வேலையை வாங்குங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நினச்சி சம்பளத்தை கொடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நினச்சி பொம்பளைங்களா நினச்சி டயத்துக்கு வீட்டுக்கு அனுப்புங்க. இது என்னோட பெருந்தன்மையான வேண்டுதல். நன்றி, வணக்கம்.
என்னென்ன படம்க்கா நீங்க நடிச்சிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தா சிங்கம் பார்ட் 2வில் டைலாக் இல்லாமல் பண்ணேன். அப்புறம் வந்து திலகர்னு ஒரு படம் கிசுவர் சாருக்கு அக்காவாக பண்ணுவேன், அந்த சாரையை வடிக்கிறது ஊற்றி கொடுக்கறது. அதில் அதுக்கப்புறம் வந்து அது பெருமாள் பிள்ளை சார் டைரக்டரு. அப்புறம் மருது தான் என்னைய பெரிய ஒரு புகழாக்குனது மருது. அதுக்கு ரொம்ப நன்றி. நான் அந்த அளவுக்கு வந்து நிற்கிறதுக்கு காரணம் இதில் மருதில் வில்லி கேரக்டர் ஆர்கே சுரேஷ்க்கு அக்கா பண்ணிவிட்டு அந்த டைலாக் பேசிக்கிட்டு இருக்கையில் தான் விஷால் தம்பி இந்த தண்ணி கேட்டேன். இப்போ சொன்னனே தண்ணி கேட்டேன், இந்த டீ கொடுக்குற பையன்கிட்ட தண்ணி கேட்டேன். நாங்கள் சென்னையில் உள்ள கம்பெனி ஆர்டிஸ்ட் தான் கொடுப்போம், உங்களுக்கெல்லாம் தரமாட்டேன்னா. அப்புறம் என் மண்டைக்கு சூடாச்சு. கொஞ்ச நேரம் ஒதுங்கி உட்காந்துட்டு சாப்பிடுற மத்தியான சமயத்தில் விஷால் பிஏ கூப்பிட்டு தம்பிகிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. விஷால் அங்கே நின்று என்னை பார்த்துட்டாரு. பார்த்துட்டோடனே அந்த அம்மா தேடி, அந்த அம்மா அவங்க கூப்பிடு அப்படின்னாப்புல. அதான் கிட்ட போனேன்.
என்னையா சொல்லுங்க அப்படின்னு. நான் உங்கள் பையன் உண்மையை கேட்கேன், என்ன உங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்குது என்ன அப்படின்னு கேட்டாங்க. சென்னை ஆர்டிஸ்ட்டுக்கு தான் தண்ணி கொடுப்பாங்களாம், மோர் கொடுப்பாங்களாம், எங்களுக்கு தண்ணி கூட தரமாட்டாங்களாம், நாங்கள் லோக்கல் ஆளுங்கன்னு அப்படின்னு இந்த பையன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதில் டைலாக் நிறைய இருந்ததை அவர் நோட் பண்ணியிருப்பார்ல, அவர் கூட தான் நடிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் என்னம்மா படிச்சிருக்கீங்கன்னு கேட்டார். நான் படிக்கலைன்னு. சரி கொஞ்ச நேரம் போருங்க, நம்ம சாப்பிட்டுட்டு வந்து பேசலான்னு சொல்லி கேரவனுக்கு போயிட்டாங்க. கேரவனுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இனி வந்து தேடினார். நான் காலை வில்லன் இருக்காப்புல காலை, அவர் நானும் ஒரு மரத்தடியில் உட்காந்து பேசிக்கணும். அந்த அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு என்னை இப்போ கேள்வி கேட்டார். நான் பதில் சொன்னேன். இந்த மாதிரி எனக்கு குழந்தை கிடையாது, வீட்டுக்காரர் என்ன தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு, இதோட பெரிய தன்மை என்னென்னா 2 ஆம்பளை பிள்ளை, அப்பா அம்மா இல்லாத பிள்ளை, 2 பொம்பளை பிள்ளை, 4 பிள்ளை நான் தத்தெடுத்து வளர்க்குறேன். எங்கள் அப்பா அம்மாவை நான் தான் பார்க்குறேன். என் சொந்த காலில் தான் நின்று உழைக்கிறேன், யாருடைய ஒரு இதுவும் இல்லை, அப்படி தான் இருந்து நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் அதையெல்லாம் சொன்னேன், என் விஷயத்தை ஃபுல்லாக சொன்னேன். சொன்ன உடனே என்ன படிச்சிருக்கே அப்படின்னாரு. இல்லைம்மா பொய் சொல்லாதங்கன்னாரு. எங்கள் அம்மா சத்தியமாக நான் படிக்கலை அப்படின்னு. அப்போ எப்படி இப்படியெல்லாம் டைலாக் பேசுகிறீங்க அப்படின்னாரு. அது எனக்கு ஆண்டவன் தந்த கிஃப்ட்டு தம்பி அப்படின்னு. இப்படிப்பட்ட திறமையான ஆள் பன்னீரண்ணன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு திறமையான நடிகை நீங்கள் அடையாளப்படணும். நீங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு நீங்கள் உடனே இதில் எத்தனை நாள் இருக்கோ அதை நடிச்சிட்டு உடனே நீங்கள் மெட்ராஸுக்கு ஆஃபீஸுக்கு போங்க, நான் கார்டு உறுப்பினர் கார்டு போட சொல்லுதேன்னாரு. சரின்னு சொல்லிட்டு பிஏட்ட ஒப்படைச்சிட்டாரு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன் என்னென்ன கொண்டு போகணும்னு. கரெக்டாக 15 நாளையில் எனக்கு வந்து உறுப்பினர் கார்டு தந்து இன்றைக்கி நானும் உறுப்பினராக இருக்கேன்னு சொல்லதுக்கு அடையாளம் நான் விஷால் தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அதே மாதிரி அங்கே இருக்கிற கார்த்திகா இருக்கட்டும், நான் ஒரு மெம்பர்ஷிப்பாக சேர்ந்ததுக்கப்புறம் கார்த்திக் சாராக இருக்கட்டும், விஷாலாக இருக்கட்டும், விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், விஜய் சேதுபதி சார் தம்பியெல்லாம் ரொம்ப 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 அந்த கௌரவம் கற்று பார்க்கவே மாட்டாங்க. கூட யார் எஸ்கார்ட் வந்தால் தூர போக சொல்லிடுவாங்க. சர்வசாதாரணமாக வந்து பேசுவார். நல்ல ஒரு டைப்புன்னா அது விஜய் சேதுபதி, கார்த்திகி, விஷால், இவங்க 3 பேரும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அதாவது கெத்து பார்க்க மாட்டாங்க. இது ஒரு பார்க்கறதுக்கு நம்ம கூப்பிட்டு பேசுறதுக்கு அவரை பார்க்கணுன்னு ஒரு நோங்கி போனாலே இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு பேசிடுவாங்க. அவர் கூட இருக்க ஆள்லாம் தூர போக சொல்லிடுவாங்க. அதில் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். எலெக்ஷனில் ஓட்டு போட சொல்லலாம் 3 பேர்ட்டுமே பேசுவேன், நல்லா பேசுவாங்க. எல்லாத்துக்கும் நல்லது செய்யணுங்கிற மனசும் கூட. அதை விட விஸ்வாசத்தில் நடித்ததில் நம்ம தலை அஜித் சார் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க. தீபாவளி டைம் ஊருக்கு விடலை, எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து தந்து அந்த இடத்துல ஒரு டான்ஸ் மாஸ்டர் இறந்துட்டார். பையன் கல்யாணம் முடியாத பையன்தான். மத்தியானத்துக்கு பிறகு நிப்பாட்டி மும்பையிலேருந்து பாம்பே போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லா செலவும், குடும்ப செலவு, பிளேட்டில் பிரேதம் போனது, அவங்க குடும்பத்துக்கு எல்லாமே 5 லட்ச ரூபா கிட்ட கொடுத்து எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. அது மாதிரி ஸ்பாட்டுக்கு வந்தாலும் யாராவது சாப்பிட்டாங்களான்னு கேட்குற பழக்கம் இவங்க 4 பேருக்குமே உண்டு.
விஜய் படத்தில் நான் இன்னும் நடிக்கலை. விஜயகாந்த் சார் அதை விட இன்னைக்கு அவர் செத்து இவ்வளவு பேர் வாங்குறாரு. இவ்வளவுன்னா போடுற உணவு மட்டும்தான். பணம் யாருக்கும் கொடுத்தாங்களா, காசு பணம் கொடுத்தாங்களான்னு இல்லை. விஜய் சேதுபதி சார் எனக்கு சரத்குமார், விஜயகாந்த் சார்லாம் ரொம்ப பிடிக்கும். ரஜினி சார் அவங்களாம் ரொம்ப பிடிக்கும். அந்த படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன். உண்மையிலே இன்றைக்கி அவர் இறந்த அன்னைக்கு இவ்வளோ பேரும் புகழும் அந்த நாடு நாடுமா உருண்டு அழுது எத்தனையோ ஒரு பெத்தா ஒரு பிள்ளை கொல்லி வைக்கும், பெறாதவங்க எத்தனை வாரம் மொட்டை போட்டு கொல்லி வச்சு இருந்திருக்காங்கன்னா அவங்க வயரெல்லாம் நிறச்சி விட்டதுனால அவங்களுடைய புகழ் வாழ்ந்தா எல்லாருமே சொல்லுதேன், எல்லாருக்கும் சொல்லுதேன், நடிகர் எல்லாருக்குமே சொல்லுதேன், விஜயகாந்த்.